सद्गुरुनाथ महाराज की जय. குருவே சரணம். குருவின் உருவில் குவலயத்தே என்னை ஆள வந்தாய். திருவே சரணம். திருமால் சோதரி திருவடி இணையே சரணமம்மா. வருவாய் நினைவில் வந்தென்னை ஆழ்வாய் வடிவாம்பிகையே சரணமம்மா. அருள்வாய் எனையே அனுதினம் பணிந்தேன் அன்னை காமாட்சி உமையவளே. களபமும் சந்தனம் கஸ்தூரி மஞ்சளும் குங்குமமும் நறும் சாந்தும் பளபளவெனவே பேரொளி வீசிடும் பொன்னாபரணமும் திகழ்மேனி இளநகை அரும்பும் எழில்வதனந்தனை என்னவென புகழ்வேன். அளவிட முடியா ஆற்றலும் கருணை கொள் அன்னை காமாட்சி உமையவளே. சூரனை வென்றிட சரவண பவனெனும் சூரனை ஈன்றவளே. கூறிய வேலை குமரனுக்கே அருள் கோமகளே சிவ சக்தி. தீர பராக்கிரமம் திக்கெல்லாம் பரவ தீனருக்கே சரண் நீ என்றோ. ஆரமுதே எங்கள் ஆனந்தமே திரு அன்னை காமாட்சி உமையவளே. குஞ்சரனும் எழில் குஞ்சரிநாதனும் கொஞ்சிடும் உமையே மாகாளி. வெஞ்சமரெதிலும் வெற்றியை தரும் ஓர் வீரவேல் தாங்கிடும் சாமுண்டி. பஞ்சமி பைரவி பர்வத புத்ரி பஞ்சாட்சரனில் பாதியும் நீ. அஞ்சுதல் வேண்டாம் அபயம் என்பாயே அன்னை காமாட்சி உமையவளே. மரகத கொடியே மந்தஹசனியே மங்கள சண்டி மலைமகளே. மரகத மயில் மேல் முருகனின் மாதா மாமரை போற்றிடும் மாதவமே. பரகதி கொரு துணை என நினைந்துன்பதம் பற்றிடும் ஏழை எனை அரவணை தாண்டருள் புரிவாய் நீயே அன்னை காமாட்சி உமையவளே. ஷண்முகன் தாயே சஞ்சலம் தீர்ப்பாய் சக்தி மாகாளி சாமுண்டி எண்ணிய எல்லாம் எய்திட அருள்வாய் எழிலுருவாணியும் லக்குமியும். பண்ணுடன் போற்றிட ஸ்ரீ சக்கரம் தன்னில் பரவசமாய் கொலு இருப்பவளே அண்ணலாம் ஈசன் அருந்திருந்தேவி அன்னை காமாட்சி உமையவளே. செவ்வேள் குமரனை ஈன்றவளே பெரும் சக்தியே மகிஷனை மாய்த்தவளே கோவை நிகர்வாய் குமிழ் புன் சிரிப்பால் குவலயமெல்லாம் ஆள்பவளே. எவ்வாறுனையான் ஏத்திடுவேன் உன்னை எப்போதும் நினைத்திருப்பவள் யான் அவ்வாறெனையே ஆதரித்தருள்வாய் அன்னை காமாட்சி உமையவளே. ஜெய ஜெய சக்தி ஜெகமெல்லாம் போற்றும் ஜெய ஜெய சங்கரி ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஜெய பரமேஸ்வரி ஜெய ஜெய மாதா ஸ்ரீதேவி ஜெய ஜெய சூரகுலாந்தகன் ஷண்முகன் ஜெயம் பெற அருளிய ஸ்ரீதேவி அயனுடன் ஹரிஹரன் அனவரதமும் புகழ் அன்னை காமாட்சி உமையவளே. அன்னை காமாட்சி உமையவளே. அன்னை காமாட்சி உமையவளே. सद्गुरुनाथ महाराज की जय.